தேனி மாவட்ட விளையாட்டு அரங்கம் மற்றும் தேனி பெரியகுளம் சாலை வாசவி மஹாலில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு 21ஆம் தேதி காலை 8 மணி முதல் யோகா பயிற்சி நடைபெற்றது. சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகக்கலையின் சிறப்புகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் சர்வதேச யோகா தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் பதஞ்சலி யோகா சமிட்டி தலைவர் முரளிதரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். அதுபோல தேனி பெரியகுளம் சாலையில் வாசவி மஹாலில் வாசவி கிளப் தேனி, வாசவி கிளப் வனிதா தேனி மற்றும் தேனி அல்லிநகரம் ஆரிய வைசிய மகாஜன சங்கம் இணைந்து யோகா பயிற்சி நிகழ்ச்சி நடத்தினர். ஸ்ரீபதி யோகா மைய பயிற்சியாளர் ராஜ்மோகன் யோகா பயிற்சி வழங்கினார். இந்த நிகழ்வில் எல்எஸ் மில் நிர்வாக இயக்குனர் மணிவண்ணன், கௌமாரி உணவக நிர்வாக இயக்குனர் சுதாகர், பாலசங்கா குழும நிர்வாகி செந்தில்குமார், இராணுவ பயிற்சி அகாடமி நிர்வாகி சின்னசாமி, வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் சிதம்பரம், தேனி வாசவி கிளப் தலைவர் சரவணன், செயலாளர் பாலநடராஜன், தேனி அல்லிநகரம் ஆரிய வைசிய மகாஜன சங்க தலைவர் ராமச்சந்திரன், செயலாளர் சீனிவாசன், வாசவி கிளப் தேனி முன்னாள் தலைவர்கள் சத்யநாராயணன், ராம்குமார் உட்பட ஏராளமானோர் இந்த யோகா பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயிற்சி மேற்கொண்டனர்.